திண்டுக்கல் மாவட்டம், வேடசந்தூர் வட்டம், குடகனாறு அணையிலிருந்து வலது மற்றும் இடது பிரான கால்வாய் மூலம் திண்டுக்கல் மற்றும் கரூர் மாவட்டங்களில் உள்ள பாசன நிலங்கள் பயன்பெறும் வகையில் ஏப்ரல் 27ஆம் தேதியிலிருந்து ஜூலை 25ஆம் தேதி வரை 90 நாட்களில் 45 நாட்களுக்கு வலது பிரதான கால்வாய் வழியாக வினாடிக்கு 40 கன அடி வீதம் 155.52 மில்லியன் கன அடிக்கு மிகாமலும் மற்றும் இடது பிரதான கால்வாய் வழியாக வினாடிக்கு 14 கன அடி வீதம் 54.43 மில்லியன் கன அடிக்கு மிகாமலும் ஆகஸ்ட் மொத்தம் 209.95 மில்லியன் கன அடிக்கு மிகாமல் தண்ணீர் திறந்துவிட அரசு ஆணையிட்டுள்ளது. இதனால் திண்டுக்கல் மாவட்டத்தில் 4262.78 ஏக்கர் நிலங்கள் மற்றும் கரூர் மாவட்டத்தில் 4737.22 ஏக்கர் நிலங்கள் ஆகஸ்ட் மொத்தம் 9000 ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறும். எனவே திண்டுக்கல் மற்றும் கரூர் மாவட்டங்களை சார்ந்த விவசாயிகள் அனைவரும் தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்தி அதிக மகசூல் பெற்று பயனடைய மாவட்ட ஆட்சியர் திரு. சரவணன் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது.